அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைவது உங்கள் சித்த மருத்துவர் Dr. K. Elavarasan. ஆட்டிசம் குறைபாடை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். ஆட்டிசம் குறைபாடை கண்டுபிடிச்சிட்டோம் சார், என் குழந்தைக்கு ஆட்டிசம் குறைபாடுன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன வகையான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணால் என் குழந்தையை மீட்டெடுக்கலாம்? ஆரம்ப நிலையிலேயே 3 வயதுக்குள் உங்கள் குழந்தையை ஆட்டிசம் குறைபாடு என்று கணித்து விட்டால் நாம் உடனடியாக செய்ய வேண்டியது குழந்தையோட அந்த பாசிட்டிவ், குழந்தைக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, அவன் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். அவனுடைய ஸ்டேஜ் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த குழந்தைக்கு பேச்சு திறனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள், eye contact, attention, concentration, eye contact. So இப்போ இதை என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா வர்மக்கலை, சித்த வர்ம புள்ளிகளை உடலுக்கு கூடிய இந்த மாதிரி திருவித காலம் பொட்டு வைக்கக்கூடிய இந்த இந்த இதை முறையாக நம்ம பயிற்சி பெற்று மருத்துவராகிய நாங்களும் அந்த தாய் தந்தையருக்கும் சொல்லிக் கொடுத்து 2 பேரும் சேர்ந்து செய்கிறப்ப அந்த ஐ கான்டாக்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேசு திறனுக்குள்ள வர்ம புள்ளிகள், மருந்துகள், சித்த மருந்துகள், ஸ்பெஷல் தெரப்பியில் ஸ்பெஷல் ஸ்கூல் எஜுகேஷன், தெரப்பிஸ்டோட சப்போர்ட், தாய் தந்தையருடைய முழு அரவணைப்பு, கண்டிப்பாக இந்த ஒருங்கிணைந்த இந்த திட்டம் மூலமாக அந்த குழந்தைகளை இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம மீட்டெடுக்கலாம். ஆட்டிசம் குறைபாடுனா என்ன, அதுக்கு நம்ம சித்த மருத்துவம் ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் தீர்வை நம்ம பார்த்துருக்கோம்.